வணக்கம் நேயர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா,
இன்றைக்கி நம்ம இந்த சுவையான French fries எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த French fries செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. யார் வேணாலும் இந்த French ஃப்ரைஸை பண்ணிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமானது, அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டானது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
South indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். சவுத் இந்தியன் வெப் சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
French fries செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீளமாக இருக்கணும், சின்ன சின்னதாக இல்லாமல் பெருசாக நீளமாக இருக்கணும். இதுதான் வந்து French ஃப்ரைஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இதை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கோட தோலெல்லாம் வந்து சீவியாச்சு. தோலை வந்து சீவிட்டோம். நம்ம இந்த ஒரு தண்ணியில் தான் வந்து போட்டு வச்சுருக்கோம். ஏன் தண்ணியில் வச்சுருக்கோன்னா உருளைக்கிழங்கோட வந்து கலர் வந்து மாறிடக்கூடாது. ஸோ அதனால தான் இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணலாம். கட் பண்ணும்போது இந்த சைடை வந்து கட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இந்த சைடை வந்து கட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான ஷேப் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி இதே மாதிரி கட் பண்ணுங்கள். ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணணும். இதை கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே தண்ணியில் போட்டுடணும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணிக்கிட்டோம் நீள நீளமாக. ஸோ இதே மாதிரி இது கட் பண்ணிக்கினா தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதை வந்து இப்படியே வந்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ் வந்து இதில் அப்படியே விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இதில் வந்து இதை போட்டுடலாம். ரொம்ப கொதி இல்லாமல் ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி இருந்தால் போதும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 70லேருந்து 80% வந்து குக் ஆனால் போதும் இது. ஸோ இப்போ வந்து 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம் இதில். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு 75% குக் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம இப்போ வந்து ஆற வைக்கணும். நம்ம அதனால் ஒரு சின்ன கிளாத் இந்த மாதிரி போட்டுக்கிறோம். அதில் வந்து வச்சிடுறோம். ஏன்னா தண்ணிலாம் வந்து நல்லா இழுத்துக்கிறதுக்காக கிளாத்தில் போடுறோம்.
இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம இதை வந்து ஆற விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து இது ஆறி தண்ணிலாம் வந்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரையாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து வாணலில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம கேஸை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணல் எடுத்துப்போம். இதில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுக்கணும் வாணல் காஞ்சதும். ஸோ இப்போ வந்து வாணல் காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து சூடாகணும். நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து போடலாம். இதில் நம்ம இதை வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். பொறுமையாக வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலர் கொஞ்சம் லைட்டாக மாற ஆரம்பிக்குது. பார்த்துக்கணும், நீங்கள் முன்னாடியே எடுத்துடக்கூடாது. ஸோ கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பித்ததும் நம்ம இப்போ வந்து இதை வந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு பிளேட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இதை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கலர் லைட்டாக மாறி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம மீதியை வந்து போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம ரெண்டாவது போட்டதும் அழகாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம் அதை.
ரெண்டாவது வாட்டியா?
இங்கே பாருங்கள், என்ன அருமையாக வந்து French fries நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஃப்ளேவர் கூட மாற்றலாம். இது எப்படின்றத நம்ம சொல்லித்தரோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம வந்து அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா நம்ம இதை வந்து சில்லி போட்டு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து அதில் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. கொஞ்சம் காரமாக வேணுன்றவங்க நம்ம இந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்களா, நம்ம ஈஸியாக வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நாங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். ஸோ இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் காலைல சாப்பிடுவோம். அடியே ஸ்கூல்ல என்ன ஸ்கூல்ல நல்லா இருக்குடி. ஆமா, சூப்பரா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். சவுத் இந்தியன் வெப் சேனலை பார்த்து மகிழவும்.